மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, உங்ககிட்ட பல கேள்வி இருக்கு கேட்கறதுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பீகாரியை தாக்கு தாக்குறாங்க, பீகாரிகளை தமிழ்நாட்டுக்காரங்க அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அவதூறான செய்தியை நீங்க ஈஸியா பரப்பிட்டு போயிட்டீங்க. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எண்ணி பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் இதுதான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரீங்க. நீங்க பீகார்ல ஜெயிக்கிறதுக்காக, நீங்க நிதிஷ்குமாரை காப்பாத்துறதுக்காக தமிழர்களை விரோதிகளா, பீகாரிகளுக்கு விரோதிகளாக தமிழர்களை கொண்டு போய் நிறு நிறுத்துவது என்பது எப்படியான விஷயம்? மக்கள் இதை எண்ணி பார்க்கணும். என்றைக்காவது தமிழ்நாட்டு மக்கள் பிற மாநிலத்தவர் மீது கல்வீச்சு, அடி, அவங்கள வந்து வன்மத்தோடு தாக்குறது, இது எங்காவது தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதா? ஒரு பீகாரி இளைஞன் தாக்கப்பட்டான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எனக்கு நினைவு சரியா இருந்தா, பாஜக நிர்வாகி ஒருத்தன் ஃபேக் அவர் நியூஸ் பரப்புறான். அந்த நியூஸ் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகுது. இதே நிதிஷ்குமாருடைய ஆட்சி, இதே நிதிஷ்குமாருடைய ஆட்சி. அந்த ஆட்சியில அவங்க ஒரு கமிட்டி, அவங்க ஒரு குழு அனுப்புறாங்க இங்க, உண்மையிலே அது நடந்ததா அப்படின்னு வந்து இங்க விசாரிச்சுட்டு அங்க விட இங்க சௌகரியமா வாழ்றாங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த விஷயத்த எவ்வளவு ஒரு கேவலமான செயல் இது. வந்து யாரோ ஒருத்தர் பேசியிருந்தா, அல்லது பாஜகவிலையும் எத்தனையோ உள்ள வெந்து வேகாத பல பேர் இருக்காங்க, எச்ராஜா மாதிரி, அதெல்லாம் உருப்படாத கேஸ். அந்த மாதிரி ஏதோ ஒரு கேஸுகள் பேசியிருந்தா கூட ஜஸ்ட் லைக் that, அது ஏற்கனவே வந்து ஒன்றும் உதவாத கேஸுங்க அப்படின்னு நம்ம போயிடலாம். இல்லை இந்த ஆமவாய அண்ணாமலை மாதிரி இருக்கிறவங்க யாராவது பேசியிருந்தா கூட ஓகே, அதுங்கெல்லாம் எப்பயுமே பொய்யா பேசி தொலை தொலையும். ஏன்னா அது எக்ஸல் சீட் வச்சே பொழைக்கிறது, விட்டுறலாம். ஆனால் இந்தியாவுடைய பிரதமராக இருந்துக்கிட்டு ம் தமிழர்களுக்கு ஒரு விரோதமான செயலை எப்படி பிரதமர் செய்ய முடியும்? இது எண்ணி பார்க்கவே முடியலையே. நீங்க இதையே தானே செஞ்சீங்க ஒடிசாவுடைய தேர்தலையும். நவீன் பட்நாயக்கை வீழ்த்தணும், அதற்காக தமிழரா இருக்கிற பி கே பாண்டியனை ஒட்டுமொத்த ஒரிசாவையும் பி கே பாண்டியன் கையில நவீன் பட்நாயக் ஒப்படைக்க போறாரு. எப்படி ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாம் அப்படின்னு தமிழனுக்கும் ஒடிசாக்காரனுக்கும் விரோதத்தை வளர்த்து விட்டு நீங்க இன்னைக்கு ஆட்சி அங்க பிடிச்சிருக்கீங்க. ம் அது மட்டுமா செஞ்சீங்க? ஜெய் ஜெகநாத் அப்படின்னு ஒரு பயங்கரமான போலியான பிரச்சாரம். நீங்க ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறதே போலியான பிரச்சாரம் தான். இந்து இந்துக்களுக்கு நாங்கெல்லாம் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றதெல்லாமே போலி பிரச்சாரம் தான் அப்படிங்கிறது பல இடத்துல பல முறை நாங்கள் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி நீங்க புரி ஜெகநாதர் கோயிலுடைய நிலவரை சாவி தமிழர்கள்கிட்ட இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு ஒரு அப்பட்டமான பொய்ய சொன்னீங்க.
ஒரு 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 பிரதமர் யாரோ ஒருத்தர் பேசுற மாதிரி பேசுறது எந்த வகையில நியாயம்? சாவி இங்க இருந்திருக்குது அப்படின்னா உங்களுக்கிட்ட உளவுத்துறை இருக்கு. அன்னி இன்னைக்கு அந்த ஒடிசா மக்கள் அவங்களுக்கான அந்த அந்த நிலவரை சாவியை நீங்க தமிழ்நாட்டிலிருந்து பெற்று கொடுத்துருக்கணுமே, என்னாச்சு? கொடுக்கலையே. இதெல்லாம் யாரு செய்வா? ஒரு கேடுகட்ட ஒரு ஒரு கீழ்த்தரமான செயலை ஒரு கேடி செய்வான். பட் ஒரு பிரதமர் செய்யலாமா? பிரதமர் பேசும்போது ஆதாரங்களோடு இருக்கிற பல விஷயங்களை சுட்டி காட்டலாம். தமிழ்நாட்டை பத்தி பல விஷயங்களை நீங்க சுட்டி காட்டி பேசலாம். அது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி ஓகே. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு பீகாரி தாக்கப்படுகிறான் அப்படின்னு இன்னைக்கு பீகாரிக்கும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் எகெயின்ஸ்டா ஒரு விஷயத்தை நீங்க திருப்பிடுறீங்க. இது வந்து ஒரு பிரச்சனைக்கு உண்டாகி தமிழர்களை ஒடுக்கப்படணும். இந்தியா முழுவதும் பரவி கிடந்த நாங்க தமிழர்கள், எங்களுடைய நிலப்பரப்பு தான் இந்தியா முழுவதும். இன்னைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டு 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 தென்கோடிக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு தெற்குல தமிழ்நாடு ஒரு சின்ன நாடு. இந்த நாட்டுல நாங்க பூர்வ குடிகளா, இந்திய நாட்டுடைய பூர்வ குடிகளா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நீங்க என்ன மாதிரியான பிம்பத்தை கட்டி அனுப்ப அமைக்கிறீங்க? பீகாரி எல்லாம் எங்களுடைய சகோதரர்கள் தான். அவங்க அங்கிருந்து ஏன் இங்க வர்றாங்க அப்படிங்கறத நீங்க பேசியிருக்கணும். அதைத்தான் நீங்க பேசியிருக்கணும். இருபது வருஷம் நிதிஷ்குமார் ஆட்சி பண்ணி என்னத்தை கிழிச்சாருன்னு பேசியிருக்கணும். நீங்க பன்னெண்டு வருஷம் ஆட்சி பண்ணி நீங்க என்ன கிழிச்சிங்கன்னு பேசியிருக்கணும். ஒரு பீகாரி, ஒரு உத்தரப்பிரதேசி, ஒரு ராஜஸ்தானி, அங்க ஒரு சண்டிகர்ல இருக்கிறவன், இவங்கெல்லாம் வாழ வழி இல்லாம உள்நாட்டுக்குள்ளேயே அகதியா தென் மாநிலங்களை நோக்கி வர்றான் அப்படின்னா உங்களுடைய லட்சணம் எப்படி இருக்கு? பீகார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடையும் போது பீகார் எப்படியாப்பட்ட மாநிலம், இன்னைக்கு பீகார் எப்படிப்பட்ட மாநிலம்? மொத்த இந்திய நாட்டிலேயே நம்பர் ஒன் மாநிலமா இருந்த பீகார், விவசாயத்தில் செல்வ செழிப்போட இருந்த பீகார் இன்னைக்கு இந்தியாவுடைய கடைசி கடைகோடி மாநிலமா இருக்கிறது பீகார் தான். தமிழ்நாடு தான் இந்தியாவுடைய நம்பர் ஒன் வருவாயில் இருக்குது. தமிழ்நாடு டெவலப் ஆயிருக்கு. பீகார் என்ன பண்ணீங்க? பீகாரை சுத்தமா சுரண்டி அந்த மா அந்த மக்கள் அந்த மக்களுடைய வரி பணம், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாத்தையும் அழிச்சு அவங்க வந்து சுத்தமா படிக்க விடாத பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு இன்னைக்கு வந்து அவங்க அகதிகளா பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி அவர் இடத்துல விட்டுட்டு இங்க வந்து டைல்ஸ் ஒட்டிட்டு இருக்கிறான். அவன் கஷ்டம்.
இங்க சம்பாரிச்சு இங்கிருந்து எடுத்துக்கிட்டு போய் அவன் அங்க பொழைக்கிறான். அவன் வாழ வழி இல்லாதான் தமிழ்நாடை நோக்கி வரான். இங்க வரணும் அப்படின்னு அவனுடைய விருப்பம் கிடையாது. எவனும் விரும்பி வர்றதில்லை. தமிழ்நாட்டுல நம்ம போகலாம், தமிழ்நாட்டுல போய் நம்ம வாழணும், தமிழ்நாட்டுல நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவோடெல்லாம் எந்த பீகாரியும் பிறக்கறதில்லை. எல்லா பீகாரிக்கும் தன்னுடைய சொந்த மாநிலத்துல தொழில் இருக்கணும், தன்னுடைய சொந்த மாநிலத்துல சொந்த ஊர்ல சொந்த இடத்துல நாம வீடு கட்டணும் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டோட குடிமகன் எந்த நாடா இருந்தாலும் அவன் அப்படிதான் யோசிப்பான். ஒரு ஒருத்தன் தன்னுடைய உடைமைகளை விட்டுட்டு, தன்னுடைய தன்னுடைய சொந்தக்காரங்களை விட்டுட்டு, தன் மனைவி மக்கள் குழந்தைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அகதி தான் அவன் அங்கிருந்து வரான். இங்க வந்தவனை நாங்க அடிக்கிறோம், அடிச்சு துன்புறுத்துறோம் அப்படின்னு ஆதாரம் இல்லாத பதிவை நீங்க போட்டு தமிழர்களுக்கும் பீகாரிகளுக்கும் பிரச்சனைய கிண்டி விடுறீங்க. ஏன்னா இது ஏன் நடக்குது அப்படிங்கன்னு நாம பொது ஜனங்க தமிழர்கள் தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பீகாருக்கு போனார், நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா. அவரு போனப்போ அங்க அளவு கடந்த கூட்டம், பயங்கர வரவேற்பு. அங்க வந்து இவருக்கு மக்களே நல்லா திரண்டாங்க. இத்தனை விஷயங்கள் அங்க நடந்த போது எங்க எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வந்துட்டாருன்னா நம்மளால அங்க ஜெயிக்க முடியாது. அப்போ அவர் அங்கிருந்து இங்க வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஒடிசாவில பி கே பாண்டியனை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனால பாண்டியனை தமிழ்நாட்டுக்காரன், ஒடிசாவுக்கும் அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒடிசா மக்கள்கிட்ட இருந்து பாண்டியனை பிரிக்கிற வேலையை செஞ்சாங்களோ, அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்கள் அங்க போய் அங்க வந்து ஒரு பீகார்ல வந்து அவர் பேசின பேச்சு நம்ம என்னன்னு கேட்டோம். சமூக நீதியா பீகார் முதல்ல நிற்கும், எல்லாத்துக்கும் பீகார் முதல்ல நிற்கும், இந்த வாட்டி பாஜகவை ஒழிக்கிறதுக்கு பீதா பீகார் முதல்ல நிக்கணும் அப்படின்னு பேசிட்டு வந்தாரு நம்ம நம்ம முதலமைச்சர். இந்த வேலைய அங்க வந்து மறுபடியும் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு அங்கிருந்து ஸ்டாலினை அழைச்சி அது ஒரு அரசியல் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால ஜெயிக்க முடியாது. நம்ம ஜெயிக்கலன்னா நிதிஷ்குமார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. நிதிஷ்குமார் சப்போர்ட் பண்ணலன்னா நம்மளுடைய பிரதமர் பதவி போயிடும். நாம பிரதமர் பதவி போ போகக்கூடாது. நம்ம பிரதமர் பதவியை தக்க வைக்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் இன்னைக்கு பீகாரி மக்களை தமிழர்கள் அடிச்சதாக நரேந்திர மோடி ஒரு கட்டுக்கதையை அவுத்து விட்டுக்கிறார். இதுதான் இதுதான் நிதர்சனம், இது தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா நாம யாரையும் இதுவரையில் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களையும் தமிழன் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவன், இந்த மொழியை சார்ந்தவன், இந்த ஊரை சார்ந்தவன்னு அவனை இழுத்து போட்டு அடிச்சதாக எந்த செய்திகளும் இங்க கிடையாது. சும்மா போற போக்குல கட்டி கட்டி விடுறது இதெல்லாம்.
எட்டு கட்டி விடுறது. ஆனா தமிழர்கள் கர்நாடகாவில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணம்னா சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாருக்கும் அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஆந்திராவில் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. தென்னம் தென் மாநிலத்திலேயே தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கு காரணமும் இதே ம ஒன்றிய அரசாங்கம் தான். தமிழர்களை எப்போதும் இந்தியர்களோட கலக்க விடாம தமிழர்களை தனியாவே பிரிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா தமிழர்கள் இந்தி கற்கல, ஹிந்தி கற்காத தமிழர்களை நாம எப்படி இந்தியர்களா ஏற்கிறது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசி வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒடிசா போயிடுச்சு, ஒடிசாக்காரங்க ஒடிசா அந்த ஒடிசி அது சுத்தமாக போயிடுச்சு. பீகார் பீகாரி அந்த மொழி சுத்தமா போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்துல ஒரு மொழி இருந்தது, அது சுத்தமா போயிடுச்சு. ராஜஸ்தானிக்கு தனியா மொழி இருந்தது, அது போயிடுச்சு. குஜராத்திக்கு குஜராத்திங்கிற ஒரு மொழி இருந்தது, அது போயிடுச்சு. மகாராஷ்டிராவுக்கு மராத்தி இருந்து அது அழிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு இன்னைக்கு தான் அவன் வந்து புத்துயிர் பெறான். யாரை பார்த்து? தமிழனை பார்த்து. அது எப்படியாவது தமிழனுடைய இந்த வடமாநிலம் தமிழர்களுடைய கலந்துடக்கூடாது, அவனை இவன் சகோதரனா நினைச்சிட்டானா நம்மளுடைய கொள்கை அடிபட்டு போகும். இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இருக்குது பாத்தீங்களா, கேவலமான ஒரு செயல், மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சி அவங்களுக்கு நிறைவேறாத போயிரும் அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கு தமிழர்களை தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசாங்கம், காங்கிரஸ் பீரியட்லையும் சொல்றேன், கடந்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் தமிழர்களை வந்து யாரும் கொண்டாடிடலைங்க. எல்லா சமயத்தையும் தமிழர்களை வந்து ஒதுக்கி வைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க. எங்க ஒரு லாரி டிரைவர் இங்கிருந்து கடந்து போய் டெல்லி வரைக்கும் போய் அவனுடைய கூட்ஸ் இறக்கிட்டு இங்க வர முடியாது. வழியில் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்குறான், எத்தனை பேர்கிட்ட மிதி வாங்குறான், பொதுமக்கள் எத்தனை பேர் அடிக்கிறான், பணம் புடுங்குறான், திருடுறான். ம் நிம்மதியா வந்து தூக்கம் வருதுன்னா ரோடு ஓரமா போட்டு லாரி டிரைவர் அங்க படுக்க முடியாது. மகாராஷ்டிராவிலேயோ குஜராத்லேயோ நீங்க வந்து ராஜஸ்தான்லயோ பீகார்லயோ இங்கிருந்து போற லாரி டிரைவர் நிம்மதியா போய் ஒரு வாரத்துல ஓரமா வண்டி போட்டுலாம் படுக்க முடியாது. அதுக்கு பார்க்கிங் ஸ்லாட்ல போட்டு பாதுகாப்புக்கு ஆள் இருந்தா மட்டும்தான் அவன் தூங்கவே முடியும். தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. இதே பீகாரி அதே ராஜஸ்தானி வண்டி ஓட்டிக்கிட்டு வரான், நிம்மதியா எங்கனாலும் நம்ம ரோட்ல படுத்து தூக்கிட்டு போறான். நம்ம யாரும் அவங்ககிட்ட போய் திருடுறது கிடையாது. ஆனா அங்க அப்படி கிடையாது. இங்க லாரி டிரைவர் யாராச்சும் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து உங்களுடைய உங்களுடைய ஆதாரம், ஆமா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்க பதிவு பண்ணிட்டு போகணும். எல்லா விஷயம் எனக்கு தெரியும். மக்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் படிப்பாங்க, அந்த கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க.
எவ்வளவு வன்மை நடக்குது, எத்தனை பேரை கொல்றாங்க தெரியுமா? மகாராஷ்டிரால எத்தனை பேர் தமிழ்நாட்டுடைய லாரி டிரைவர்ஸ் எத்தனை பேர் சாகுறாங்க தெரியுமா? எதுக்குமே ரெக்கார்டு கிடையாது தெரியுமா? எதுக்குமே ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை தெரியுமா? இதெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. தமிழர்களுக்கு எப்போதும் விரோதமா தான் நான் இருப்பேன். தமிழர்கள் எனக்கு ஓட்டு போடலை, நானும் நரேந்திர மோடிக்கு ஓட்டு போடலை, ஆனா நரேந்திர மோடி அவர்கள் தான் எனக்கு பிரதமர். எல்லாரும் எல்லாத்துக்கும் ஓட்டு போட முடியுமா? முடியாது. பிடிச்சவனு இருப்பான், பிடிக்காதவனு இருப்பான். ஆனா பதவிக்கு வந்துட்டா நீ பிரதமரா செயல்படணுமா தவிர பாஜக தலைவரா செயல்படக்கூடாது. அந்த அந்த சின்ன விஷயம் இருக்குல்ல, ஏ ஒரு இம்மத்தோண்டு பசங்களுக்கு கூட இந்த விஷயத்த சொன்னா புரிஞ்சுப்பான். இவ்வளோ பெரிய பதவியில இருந்துக்கிட்டு இவ்வளோ பதவிங்கிறதுனால வாய் வரமாட்டேங்குது பேச, சில்லறத்தனமா நடந்துக்கிறாங்களே ஏன்? என்ன தமிழர்கள் இவருக்கு அவ்வளோ மோசம் பண்ணிட்டாங்க? ராஜஸ்தான்ல இருந்து வர்றான் மார்வாடி, இன்னைக்கு சவுக்கார் பாட்டியே பூரா அவங்க கையில தான் இருக்குது. ஜாம் ஜாம் ஜாம்னு பொழைக்கிறானுங்க. அவங்களுடைய சொத்தை பிடிங்கிட்டுமா, டேய் இது எங்க ஊர்ல தான் வந்து நீங்க வந்து ஆஹ் சம்பாரிச்சது, அதனால நீங்க எங்க ஊருக்கு எங்களுக்கே கொடுத்துட்டு நீங்க உங்க ஊருக்கு போடா அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்தணுமா? ஏதாவது பண்ணணுமா? ம் எந்த பீகாரியாச்சும் போய் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் சும்மா சின்னதா புறா கூண்டு மாதிரி ஒண்ணு கட்டி கொடுக்குறான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி எல்லாம் எவனும் தமிழன் கிடையாது, எல்லாம் வடமாநிலத்துக்காரன். அங்கிருந்து கூட்டிட்டு வரான், அங்கதான் தங்குறான் பொண்டாட்டி பிள்ளைங்களோட. அவனை என்ன எவனையாச்சும் எவனாச்சும் போய் தமிழன் போய் அவனை அடிக்கிறானா, அவன்கிட்ட இருக்கிற ஏதாவது புடுங்கி திங்கிறானா? ஆனா இந்த அத்தனை வேலையும் பீகார்ல நடக்குது தமிழனுக்கு எதிராக. நம்ம போய் நார்மலா வந்து எங்கேயுமே போக முடியாது. வட மாநிலத்தை போய் சுத்தி பார்க்கலான்னு போகணும்னா கூட நம்மளுக்கு வந்து அச்சம் ஏற்படும். காசி வாரணாசி வந்து இந்துக்களுக்கு ஒரு மகத்தான இடம் அப்படிங்கிறாங்க. அங்கேயே தமிழர்கள் போய் நிம்மதியா சாமி கும்பிட்டு வர முடியாது, விடமாட்டாங்க. அங்கேயும் பிரச்சனை பண்ணுவான். ஏதாவது ஒண்ணு பண்ணு நம்ம மட்டும் வந்து பணத்தை கொடுக்குறது தான் அவங்களுக்கு வேலையே. இத்தனை செயல்களை அவங்க செய்யறாங்க. இன்னைக்கு விஜயதாரணி ஒரு விஷயத்த சொன்னாங்க, ஆஹ் பன்னிகள் குட்டி போடுற மாதிரி குட்டி போடுற மாதிரி போட்டுக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சித்தரிச்சு திமுகவுடைய எம்எல்ஏக்களும் இல்லை முக்கியஸ்தர்களும் பேசினதாக ஒரு கட்டுக்கதையை இன்னைக்கு டிபேட்ல விஜயதாரணி சொல்றாங்க. இதே விஜயதாரணி கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், காங்கிரஸ்ல இருந்தப்போ இந்த அம்மா வந்து பாஜகவுக்கு எதிராக பேச்சு. நீங்க போய் அமித்ஷாவுடைய வாஷிங் மிஷின்ல விழுந்து வெளுத்து இன்னைக்கு வந்து முழு முழு காவி சாயம் பூசி பூசிக்கிட்டு நீ இந்துத்துவ அரசியலை பேச வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க விஜயதாரணி. யார் பேசினா எதுக்காக பேசினா அப்படிங்கிறத பார்க்கணும். அதெல்லாம் பார்க்கறது கிடையாது.
கட்டுப்பாடு இல்லாத குழந்தை பெற்றுறாயா, அவனுக்கு கட்டுப்பாடு வேணும். எங்களெல்லாம் வந்து ஜனத்தொகை கட்டுப்படுத்த சொன்னீங்க, நாங்கள் பண்ணிக்கிட்டோம். ஆனால் நீங்கள் அதை பண்ணல, அதனால எப்படி நீங்க வந்து அதிக சீட்டுக்கு வந்து கொடுப்பீங்க அப்படின்னு இந்த சீட்டு பிரச்சனையில அது பிரச்சனை பண்ணாங்க. அதை கொண்டு வந்து எதை எதை கூட இணைக்கிறது, இந்த மாதிரி கேடுகட்ட செயல்களை தொடர்ந்து பாஜக காரங்க தமிழ்நாட்டுல பல மக்கள் விரோதமான செயல்களை செஞ்சுக்கிட்டே வராங்க. மக்கள் நாம தான் நரேந்திர மோடியாகவே இருந்தாலும், நரேந்திர மோடி அப்படிங்கிறவரும் என்ன பெரிய ஆள்லாம் கிடையாது. ஆனா அவர் இன்னைக்கு பிரதமராக இருக்கிறதுனால அவர் பெரிய ஆள். இந்தியாவுடைய பிரதமராகவே இருந்தாலும் அவர் இந்துத்துவ சிந்தனை, இந்துத்துவ வேறு இந்து வேறு, ரெண்டுக்கும் வெவ்வேறு, குழப்பிக்கூடாது. இந்துக்கள் அப்படிங்கிறவன் வேற, இந்துத்துவா அப்படிங்கிறது வேற. அது வந்து ரொம்ப மோசமான திங்கிங் இருக்கிறவன் தான் இந்து இந்துத்துவா. அது இதோட சேரக்கூடாது. சேராமல் இருந்தால்தான் இந்து மதம் காக்கப்படும். நான் மதத்துக்காகவே கூட பேசுறேன்னு நீங்க வச்சுக்கலாம். இந்துத்துவ கருத்துக்களை பேசுகிற பாரத பிரதமராக இருந்தாலுமே சரி, அவர்களை புறக்கணிப்பதற்கு மட்டுமே தமிழர்கள் ரெடியா இருக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் இந்த இதெல்லாம் விஷசக்தி, விஷம சக்திகள். தமிழ்நாடு மட்டும்தான் இந்த விஷம சக்தியை வளர விடாம இந்த செடி வளர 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 வேரோடு அழிச்சிட்டு இருக்கு. இந்த விஷமிகள் என்னைக்கும் வளரக்கூடாது. இவர்களுக்கு சி கூடிய விரைவில் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா அது பீகார்ல இருந்து தொடங்குதோ தொடங்கலையோ நம்மளுக்கு தெரியாது. பட் இன்னும் ரிசல்ட் வரல, என்னவா இருக்க போகுதுன்னு. இன்னைக்கு வந்து பீகார்ல பாஜக வலுவிழந்ததாக பல செய்திகள் ஊடகம் வழியாகவும் நமக்கு பல சோர்ஸ்கள் மூலியமாகவும் வந்திருக்கு. ஆனாலும் தமிழர்கள், அறத்தோடு இருக்கும் தமிழர்கள் நாம ரெடியா இருக்கணும். இந்த விஷம சக்திகளை அழிப்பதற்கு நாம் தயாராக இருக்கணும். இந்துக்கள் பின்னாடி ஒளிந்திருக்கும் இந்த பூச்சாண்டி கும்பலை ஓட ஓட விரட்ட வேண்டும் இந்தியாவை விட்டு. அதாவது இந்தியா விட்டுனா இந்தியா விட்டு துரத்து வெளிநாட்டுக்கு போகணும் இல்லை, இந்தியாவுடைய அரசியலமைப்பிலிருந்து இவர்களை விரட்ட வேண்டும். அது யாரால் முடியும்னா கண்டிப்பா தமிழனால் மட்டும்தான் முடியும், தமிழர்களால் மட்டும்தான் முடியும். அது கூடிய விரைவில் நடக்கும். தமிழர்கள் என்றும் என்றென்றைக்கும், இன்னைக்கும் இல்லை, என்றென்றைக்கும் இது போன்ற நாசகர செயல்களை செய்பவர்கள் அல்ல என்பதை நரேந்திர மோடிக்கு நாம் சொல்லிக்கலாம். அவருக்கு எவ்வளவு சொன்னாலும் காதில் விழாது. ஏன்னா அவருக்கு ஓட்டு அரசியல் தான் முக்கியம். ஸோ நாம் உஷாரா இருந்திருக்கோம். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.